முன்னாள் மத்திய அமைச்சரும் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவுமான ஈ வி கே எஸ் இளங்கோவன் ஈரோட்டில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்ததாவது: மதுவிலக்கு ஒரு மாநிலத்தில் மட்டுமே செய்துவிட முடியாது. முழுமையான மதுவிலக்கு இந்தியாவில் இருந்தது இல்லை. காங்கிரஸ் ஆட்சியில் பர்மிட் முறையில் மதுவிலக்கு இருந்தது. மக்கள் திருந்தினால் மட்டுமே பூரண மதுவிலக்கை கொண்டு வர முடியும். மதுவிலக்கு என்று சொல்லும் குஜராத், பீகார் மாநிலங்களில் சாராயம் ஆறு போல ஓடிக்கொண்டிருக்கின்றது. மதுவிலக்கு கொண்டு வர வேண்டுமானால் குடிப்பழக்கத்திலிருந்து மக்கள் திருந்த வேண்டும். அதற்கு கடுமையான பிரச்சாரம் மூலம் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி முயற்சி செய்ய வேண்டும். அதிமுக கட்சியில் சுமார் இருபத்தி ஐந்து முதல் முப்பது சதவீதம் வரை வாக்கு வங்கி சரிந்துள்ளது. அதிமுக தொண்டர்கள் எண்பது சதவீதம் பேர் கட்டுக்கோப்பாக இருந்தாலும் கூட அதிமுக பாஜகவுடன் வைத்திருந்த கள்ள தொடர்பு காரணமாக வாக்கு வங்கி சரிந்து கொண்டே வருகிறது. இப்போது எல்லோருடைய வீட்டு பிள்ளையாக நடிகர் விஜய் உள்ள நிலையில் அவர் ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கொண்டு அதில் இருப்பேன் என்று சொன்னால் யார் அதை ஏற்றுக்கொள்வார்கள்? பொதுவாக கொள்கைகளை முன்வைத்துத்தான் கட்சிகளை ஆரம்பிப்பார்கள். நாட்டின் சுதந்திரத்திற்காக காங்கிரஸ் கட்சி தொடங்கப்பட்டது. அதேபோல் தமிழ்மொழி வாழவும் தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி பெற வேண்டும், இந்தி திணிப்பு கூடாது என்பதற்காகவும் திராவிட இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. ஆக ஒவ்வொரு கட்சியும் தொடங்குவதற்கு மூலக்கருத்து உள்ளது. ஆனால் நடிகர் விஜய் எதற்காக கட்சி ஆரம்பித்திருக்கிறார் என்றே தெரியவில்லை. நடிகர் விஜய் கட்சியின் கொடி எதை சுட்டி காட்டுகிறது என்றே தெரியவில்லை. இவ்வாறு ஈ வி கே எஸ் இளங்கோவன் பேட்டியில் தெரிவித்தார். தமிழகத்தின் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்று இருப்பது குறித்து விமர்சனங்கள் எழுந்துள்ளது என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, குடும்ப அரசியல் என்பது இந்தியாவில் புதிதல்ல. ஒருவருக்கு திறமையும் அத்துடன் வாய்ப்பும் இருந்தால் அவரை அங்கீகரிப்பதில் தவறு இருப்பதாக நான் கருதவில்லை. அனுபவம் என்பது நாள் கணக்கிலோ மாத கணக்கிலோ வரும் விஷயம் அல்ல. ஒரு விஷயத்தை எவ்வளவு சீக்கிரத்தில் உள்வாங்கி புரிந்து கொண்டு அதன் மீதான கருத்து எப்போது வேகமாக வருகிறதோ அதுதான் அரசியலுக்கு தேவை என்று பதிலளித்தார் ஈ வி கே எஸ் இளங்கோவன்.
மதுவிலக்கு என்பது ஒரு மாநிலத்தில் மட்டும் பண்ணிவிட முடியாது, இந்தியா முழுவதிலும் பண்ணிவிட முடியாது. ஏனென்றால் மதுவிலக்கு, முழுமையான மதுவிலக்கு என்பது இந்தியாவில் எப்போதும் இருந்தது கிடையாது. சேலத்தில் கூட ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த போது சில காலம் அந்த சேலம் மாவட்டத்தில் இருந்ததே தவிர, அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சியிலும் கூட மதுவிலக்கு என்று சொல்லும்போது பர்மிட் முறை அமுலில் இருந்தது. டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி பர்மிட் வாங்கி சாப்பிடுகின்ற நிலைதான் இருந்தது. ஆகவே முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தாங்கள் செய்கின்ற தவறை உணர்ந்து திருந்தினால் ஒழிய மதுவிலக்கை முழுமையாக கொண்டு வரும்.
இல்ல இந்த
ஆகவே என்னை பொறுத்தவரையில் கடுமையான பிரச்சாரத்தின் மூலமாக மதுவினால் என்னென்ன கேடு ஏற்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் மக்களுக்கு விளக்கமாக எடுத்துச் சொல்லி அவர்களை மது குடிப்பதிலிருந்து தடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதற்காக சட்டங்கள் மூலமாக நாம் கொண்டு வர முடியாது. குஜராத்திலே மதுவிலக்கு என்று சொல்கின்றார்கள், பீகாரிலே மதுவிலக்கு என்று சொல்கின்றார்கள். ஆனால் அங்கே சாராயம் ஆறு போல குஜராத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. முன்பாது கடைகளிலே விற்கப்பட்ட சாராயம் என்பது குஜராத்திலே இப்போது தெருக்கு தெரு, வீட்டுக்கு வீடு விற்கப்பட்டு வருகின்றது. ஆகவே மதுவிலக்கு என்பது மக்கள் திருந்த வேண்டும். மக்கள் திருந்துவதற்கு நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்களை அவருடைய உள்ளத்திலும் தலையிலையும் அவர் ஏற்ற வேண்டும். எனக்கு விஜயை பொறுத்தவரையில் என்னுடைய அன்பு சகோதரனாக, ஏன் என்னுடைய மகனாக நான் அவரை பார்க்கின்றேன். அவருக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம், நீங்கள் இப்போது எல்லோருடைய வீட்டு பிள்ளையாக இருக்கின்றீர்கள். எல்லா மதத்தை சார்ந்தவர்களும், எல்லா ஜாதியை சார்ந்தவர்களும், எல்லா மொழி பேசுகின்றவர்களும் உங்களை அவர்களுடைய வீட்டு பிள்ளையாக நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீங்கள் போய் உங்களை சுற்றி ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கொண்டு அதில் நான் இருப்பேன் என்று சொன்னால் யார் அதை ஏற்றுக்கொள்வார்? முதலில் எதற்காக கட்சி ஆரம்பிக்கின்றார்? ஒரு கொள்கையை வைத்து கட்சியை ஆரம்பித்ததாக உலக வரலாறு. எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளும். கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ரஷ்யாவில் ஆரம்பிக்கும் போதே சமதர்மம், ராஜாவும் சரி குடிமகனும் சரி இருவரும் சரி, இருவருக்கும் வேறுபாடு கிடையாது, பொருளாதார வேறுபாடு கிடையாது என்பதுதான் கம்யூனிசம். அதை வைத்துதான் ரஷ்யாவிலே கம்யூனிசம் ஆரம்பிக்கப்பட்டது. அதை வைத்துதான் இங்கே பெரியார் அவர்களும் நம்முடைய சிங்காரவேலா இவர் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர் இல்லை சிங்கார சிங்காரவேலு ஜீவானந்தம் போன்றவர்களெல்லாம் ஆரம்பித்தார். காங்கிரஸ் பேரியக்கம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், இந்திய நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற அந்த உன்னத கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்றைக்கு அந்த சுதந்திரத்தை வாங்கியதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தொடர்ந்து இந்த நாடு வளமையாக உலக வல்லரசுகளில் முதன்மையான வல்லரசாக வர வேண்டும் என்ற கொள்கையில் பாடுபட்டு கொண்டு வரும். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தையோ திராவிட இயக்கங்களையும் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தமிழ் மொழி வாழ வேண்டும், தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கங்கள் தான் திராவிட இயக்கங்கள். ஹிந்தி திணிப்பு கூடாது என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கழகங்கள். இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஏன் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பதற்கு ஒரு மூல கருத்து இருக்கின்றது, ஒரு கரு இருக்கின்றது. ஆனால் இவருக்கு என்ன கருத்து என்று அவருக்கும் புரியவில்லை. ஏன் எம்ஜிஆர் கூட அண்ணாயிசம் என்று சொல்லிதான் கட்சியை ஆரம்பித்தார். ஒருவேளை அவருக்கு புரிந்ததோ இல்லையோ, நமக்கு அது புரியவில்லை என்று சொன்னாலும் கூட அண்ணாயிசத்தை சொல்கின்றாரே என்று நாமும் ஏற்று ஏற்றுக்கொண்டோம். நீங்கள் எதை வைத்து ஆரம்பிக்கப் போகின்றீர்கள்?
கொடியை அறிவித்திருக்கின்றீர்கள். அந்த கொடியை என்ன, எதை, what it symbolises, அது எதை காட்டுகிறது? ரெண்டு ஆணைகள் போட்டு இருக்கின்றீர்கள்.
அந்த யானைக்கும் கேஸ் போட்டு
இல்லை யானைக்கு கேஸு, எதற்கு ரெண்டு யானைகளும் காலை தூக்கி கொண்டு நிற்கின்றன? எனக்கு புரியவில்லை.
அது முதல் மாநாட்டில் தெரிவிக்கிறதா
ஓ, முதல்
என்னங்க
சொல்லியிருக்காங்க. முதல் மாநாட்டில் தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
மாநாடு மாநாடு மாநில மாநாட்டுல என்னுடைய க- கொள்கையெல்லாம் அறிவிக்க போறேன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்கிறார்.
கட்சி மாநாட்டில் தானே உங்களுக்கு தெரியும் என்ன கொள்கை இருக்கு.
ஏங்க
கட்சியினுடைய கொள்கையை சொல்லிருக்காரு, கொடிக்கான விளக்கத்தை சொல்றேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
நீங்க புள்ளி போட்டு தாங்க கோலம் போடுவீங்க. கோலத்தை போட்டுட்டு புள்ளியை தேடுவீங்களா? எனக்கு ஒன்று ஒரு கொள்கைக்காக தான் கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டுமே தவிர கட்சியை ஆரம்பித்து விட்டு இல்லாட்டி சொல்லிட்டு போங்க, எனக்கு பதவி ஆசை, நான் எம்எல்ஏ வரணும், எம்பியாக வரணும், மக்கள் ஏமாந்தால் முதலமைச்சராக வரணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு வாங்களேன். இதை தவிர வேறு கொள்கை கொள்கை இல்லாத மனதளவில்லாத ஒரு கொள்கை இல்லையே. என்ன கொள்கை இருக்கிறது? யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்க.